இவனுக்கு எப்படி தான் அந்த சினிமாவுக்குள்ளே வந்து படாத பாடு படுற, எப்படி தான் நீச்சல் அடிச்சுட்டு சில பேர் ஜெயிக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை.
அதான் சார் இவங்க கேக்குறாங்க. அதை நான்.
உள்ளடி சினிமாவே நாசமாக இருக்குது. உள்ளடி அரசியல்னா அரசியல், அப்படி ஒரு அரசியல் இருக்குது உள்ளுக்குள்ள இந்த சினிமாவில். அதுவும் தமிழ் சினிமாவில் தான் நான் அப்படி இருக்குமா நான் நினைக்கிறேன். ஒரு வேளை உங்களை காலை வர்றதே நான் இருபத்தி நாலு மணி நேரம் யோசிச்சேன்னா அப்போ நான் எங்கே வளர்றது? அப்படி தான் இருக்குது. இங்கே ஒரு ச ஒரு வெற்றியை கொடுத்துட்டான்னா அவன் எப்படிலாம் அவன் காலை வாரலாம், அப்படி தான் இருக்குது. தன்னைத்தானே வந்து எப்போ வந்து இயல்பாக ஆர்கானிக்காக வந்து உங்களை வந்து உங்கள் படங்கள் ஓடணும், மக்கள் கொண்டாடணும் தவிர இந்த மக்கள் கொண்டாட்டத்தையும் படம் ஓடுறதையுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செயற்கைத்தனமாக பண்ணுறான்ற நான் சினிமாவில். இப்போ இவ்வளோ பேர் க கரூரில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குதுல்ல, வெற்றிமாறன் சொன்ன ஒரே ஒரு லைன் என்ன? தத்துவம் இல்லாத ஒரு தலைவர்கள் வந்து ரசிகர்களை தான் உருவாக்க முடியும். இப்போ நடக்குதா இல்லையா? கரூர் நடக்குது, அவர் சொன்னது நடக்குதா இல்லையா? வெற்றிமாறன் சொன்னது தானே இப்போ நடக்குது. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எங்கள் தலைவர் வருவாருன்னு கேட்குறான் இவ்வளோ நடந்த பிறகும். இப்போ புரியுதுங்களா? தலைவர்கள் தலைவர்கள் தான், நடிகர்கள் நடிகர்கள் தான்.